கதை நேரம்.
சிந்துபாத் கதைகள் ஏழாவது பயணம். போன கதையோட தொடர்ச்சி. இப்படி நானும் அந்த விழா எப்ப வருமோன்னு ஆவலோட காத்திருந்தேன். அந்த விழா வர்றதுக்கோ ரொம்ப காலம் ஒன்னும் ஆகல. ஒரு குறிப்பிட்ட தினத்துல கடல்ல ஏராளமான கப்பல்கள் காணப்பட்டுச்சு. கடற்கரையில அந்நிய தேச வியாபாரிகள் ஏராளமாக பண்டமாற்று வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என் எஜமானும் கூட நான் திரட்டி கொடுத்த ஏராளமான தந்தங்களை எல்லாம் அங்க வித்து அதுக்கு பதிலாக எண்ணற்ற பொருட்களை வாங்கினாங்க. தான் வாங்கின பண்டங்கள்ல எனக்கும் கூட ஒரு பங்கு கொடுத்தாரு. அவரோட அன்பை கண்டு ஆனந்த கண்ணீர் வடிச்ச நானும் அல்லா கிட்ட இவர் நீடூடி வாழணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். அவரும் என்னோட நன்றி அறிதலை உணர்ந்து, சிந்துபாத், களங்கமில்லாத உன்னோட உள்ளத்தை பார்த்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடையிறேன். இங்க எத்தனைதான் சுகம் இருந்தாலும் உன்னோட சொந்த ஊருக்கு போக நீ விரும்புறதும் அதுக்காக ஏங்குறதும் இயற்கைதான். நீ எதிர்பார்த்திருந்த அந்த நாள் வந்துடுச்சு. நாளைக்கு இங்க வந்திருக்கிற வியாபாரிகள் எல்லாம் அவங்க அவங்களோட ஊருக்கு போவாங்க. பாக்தாத் நகரத்துக்கு போற கப்பல்ல உன்னை நான் ஏத்தி வழி அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு என்னோட எஜமான் சொன்னாரு. தான் சொன்னபடியே அவர் எனக்காக ஒரு கப்பலையும் ஏற்பாடு பண்ணாரு. அப்படி இந்த கப்பல் புறப்படும் போது என் எஜமானும் அவரோட நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ரொம்ப மகிழ்ச்சியாக என்னை வழி அனுப்பி வச்சாங்க. அல்லாவோட கிருபையால இந்த பயணத்தின் போது எனக்கு எந்தவித இடையூறும் ஏற்படல. பல தீவுகள்ல நாங்க இறங்கி நிறைய வியாபாரம் பண்ணோம். என் வசம் ஏராளமான தந்தங்கள் இருந்துச்சு. இதுல ஒரு பகுதி என்னோட எஜமானர் எனக்காக அன்பளிப்பாக கொடுத்தது. மீதி இருக்கிறது நானாக திரட்டினது. இந்த தந்தங்களுக்கெல்லாம் வழி நெடுக ஏராளமான கிராக்கி இருக்கவே நானும் கூட ஏராளமான லாபத்தோட பாக்தாத்துக்கு வந்தேன். நான் வர தகவல் முன்கூட்டியே என் உற்றாருக்கும் உறவினர்களுக்கும் தெரியவே அவங்கெல்லாம் என்னை பார்க்க துறைமுகத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வணக்கம் தெரிவிச்ச நானும் முதல்ல கலீஃபாவை பார்த்துட்டு தான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி நேர அரண்மனைக்கு போனேன்.
அங்க போய் கலீஃபாவுக்கு நான் வந்திருக்கிற தகவல் சொன்னதும் அவர் உடனே என்னை பார்க்கறதுக்கு அனுமதி கொடுத்தாரு. அரச பிரதானிகள் எல்லாம் என்னை உடனே உள்ள கூட்டிட்டு போனாங்க. அங்க போன என்னை பார்த்த கலீஃபாவோ ரொம்ப சந்தோஷத்தோட, சிந்துபாத், நீ உயிரோட திரும்பினதை பார்க்க நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வழியில உனக்கு ஏதோ பெரிய துன்பம் நேர்ந்திருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது உண்மைதானா அப்படின்னு கேட்டாரு. உடனே நான் மன்னரை பார்த்து, பேரரசே, நீங்க நினைச்சது உண்மைதான். வழியில எனக்கு நேர்ந்த துன்பங்களோ மிக மிக ஏராளம். அதையெல்லாம் விவரிச்சு உங்க மனச துன்பத்துக்கு உள்ளாக்க நான் விரும்பல அப்படின்னு சொன்னேன். அதுக்கு மன்னரோ, சிந்துபாத், நீ நினைக்கிறது தவறு. உன்னோட வரலாற நீ சொல்லிதான் ஆகணும். அதை கேட்டு நான் ஆனந்தம்தான் அடைவேன். என்னால உன்னை போல பல நாடுகளை சுத்தி வர முடியாது தானே. நீ சொல்ற விவரங்கள் தான் எனக்கு விஷயம். அதனால உனக்கு வழியில நேர்ந்த கஷ்டங்களை எல்லாம் சொல்லு அப்படின்னு கேட்டாரு. கலிஃபாவோட இந்த வேண்டுகோளுக்கு இணங்கி எனக்கு ஏற்பட்ட துன்பங்களை எல்லாம் ஆதியோட அந்தமாக விவரிச்சேன். நான் சொல்றதையெல்லாம் ரொம்ப பொறுமையோட கேட்டாரு. நானோ பெரிய ஆபத்துக்குள்ளான இடங்களை பத்தி விவரிக்கும் போதெல்லாம் அவர் தன்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சாரு. இப்படி நான் சொன்ன எல்லா விஷயங்களையும் கேட்டு கடைசியில என்னை பார்த்து, சிந்துபாத், உன்னுடைய இந்த அனுபவங்கள் எல்லாம் எந்த காலத்திலையும் யாராலையும் மறக்க முடியாதவை. இந்த ருசி மிக்க அனுபவங்களை நான் காதுல கேட்டதோட நிறுத்திக்க போறது கிடையாது. இதையெல்லாம் சரித்திரத்துல எழுதணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதனால என் அரண்மனையை சேர்ந்த சரித்திர ஆசிரியர்கள் உன் கதைகளை சிந்துபாத் பயணங்கள் அப்படின்னு எழுதுவாங்க அப்படின்னு மன்னர் என்கிட்ட சொன்னாரு. இப்படி கலிஃபாவோட அன்பையும் ஆதரவையும் என்னால வர்ணிக்கவே முடியாது. அவரும் அது குறையாதபடி பார்த்துக்கிட்டாரு. இதுதான் என்னோட கடைசி பயணத்தின் கதை. இதுக்கு அப்புறமா எனக்கு வயது மூப்பு வந்துட்டதால நான் பயணங்கள் கிளம்புறதையே நிறுத்திட்டேன். ஆனா என்னோட பயண நினைவுகள் அடிக்கடி எனக்கு வந்துடும். அந்த சமயங்கள்ல எல்லாம் அதை நான் யார்கிட்டயாவது சொல்லணும் போல இருக்கும். அதனாலதான் என்னுடைய இந்த 7 பயணங்களின் கதைய உங்களுக்கு தினமும் சொல்லிக்கிட்டு வந்தேன். நண்பர்களே, நீங்க என்னோட வரலாற இத்தனை நாள் கேட்டீங்க தானே? இனிமேல் நீங்க என் கூடயே இருக்கலாம் அப்படின்னு மாலுமி சிந்துபாத் சொல்ல, கூலிக்கார சிந்துபாத்தும் அவனோட நண்பர்களும் ரொம்ப சந்தோஷத்தோட சரின்னு சொன்னாங்க. அவ்வளோதான்.